ம் ஒன்றோ ரெண்டு வாங்கிட்டு வந்துடு. எனக்கு ரெண்டு வேணும் பாப்பா. ஹலோ ஹலோ ஹலோ, எனக்கு ரெண்டு வடை வாங்கிட்டு வா. அங் அங்கே சாதா படம் சாதா பண்ணு வாங்கிட்டு வரியா அங்கே? ஹலோ, எப்படி சாதா பண்ணு வாங்குறியா? ஸ்கூலுக்கு பாப்பா விட போனாங்க. அதனால் சரி அப்படியே சாப்பாடு ஏதாவது வாங்கலான்னு பார்த்தா சாப்பிட ஒரு இஷ்டம் இல்லை. சரி அதான் வடை வாங்கிட்டு வர சொன்னேன். லைட்டாக டீயும் வடையை குடிச்சிட்டு ராத்திரியே போயிட்டு வச்சு அது மேலே வண்டி எடுத்துகிட்டு போனோம். ம். ஒன்று பனி இல்லை, அதனால் நைட்டில் வண்டி ஓட்டுறது ஃபுல்லாக அன்னைக்கு சரியான பனி. அது இல்லாமல் நான் கொண்டு போன தண்ணி வேறு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஜில்லுன்னு இருந்தது தண்ணி. அதை வேறு குடித்தோன்னே தொண்டை வேறு கட்டி ஒரு மாதிரி தொண்டை வேறு ஒரு மாதிரி புண்ணு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதனால் சரி நம்ம எதுவுமே பண்ண முடியல, என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படி. பாருங்கள், நைட்டில் ஓட்டிகிட்டு வந்து இப்படி உட்காந்துருக்கேன். பகலில் ஓட்டலாம், பகலில் ஓட்டுறது நமக்கு செட் ஆக மாட்டேங்குது. எப்படின்னா டிராஃபிக் பிரச்சனை கிடையாது, அங்கங்கே போய் நின்று ஒருத்தரோடையும் கதை பேசுகிற மாதிரி ஆயிடுது. நம்ம பசங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்க கூட போய் நிற்கிறது, பேசுகிறது, கூட இது பண்ணுறது. அப்போ அதனால் நமக்கு அது செட் ஆக மாட்டேங்குது. நைட் என்ன போனோமா நம்ம பாட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, நம்ம பாட்டில் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கலாம். அதனால் நம்மளுக்கு பிரச்சனை நைட்டு தான். அதான் பெஸ்ட்டு. கடவுளே முருகா. மாப்பிள்ளே முருகா. ஆமாச்சு.
ஆமாம், வீட்டில் தான் பார்த்துக்க போகணுங்க. நான் வந்து வண்டி ஓட்ட முடியல, போய் தான் ஓட்டணும். பாப்போம். அம்மா அதனால் சரியான முடியல, அதான் படுத்தேன். உட்கார்ந்துருக்க முடியலை, அதனால தான் சரி படுத்துட்டேன். என்ன வேணாலும் தாங்கலாம், இந்த உடம்பழுப்பு ஜுரம் இதெல்லாம் வந்து உண்மையிலே தாங்க முடியாது. சரி, ஓகே, நம்ம வந்து அப்பாடி.